யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஏசி மிஷினுக்கு என்னாச்சு? வெடித்து சிதறி எரிஞ்சு போச்சா? என்னாச்சு? எப்படி நடந்தது? யாருக்காவது ஆபத்தா, பாதிப்பா? நீங்கள் கேட்குற கேள்வி என் காதில் விழுது. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் விரிவாக சொல்ல போகிறேன். இது எங்கள் வீட்டில் நடந்த சொந்த அனுபவம். நான் கேள்விப்பட்டு அந்த மாதிரிலாம் சொல்லலை, நானே நேரடியாக அனுபவிச்சதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக ஒரு எச்சரிக்கை வீடியோவாக இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் Ra.Sha. சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு, எங்கள் ஏசி மிஷினுக்கு என்னாச்சு, என்னுடைய அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏசி மிஷினை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துறதுங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் நான் திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். உங்கள் வீட்டு ஏசி மிஷினில் லாட்ஜிலையும் ஹோட்டல்லையும் பெரிய ஹால்லையும் இருக்க மாதிரி 18 டிகிரி 15 டிகிரியெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 27, 28 இல்லைன்னா 29 டிகிரி வச்சாலே போதும். வெளியில் 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை இருக்கும்போது நம்ம அறைக்குள்ளே, படுக்கறையில், வீட்டுக்குள்ளே 27 டிகிரி இருந்தாலே போதுமானது. அதுவே நல்ல குளிர்ச்சியை தரும். அதுவே நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு சௌகரியத்தை, ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கும். அதனால் 25 டிகிரிக்கு கீழே செட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 15 டிகிரி 18 டிகிரின்னு வச்சு ஏசி மிஷினோட கம்ப்ரெஷருக்கு அழுத்தம் கொடுக்காதீங்க. இபி பில்லு தான் கூடும், வேறு பயன் எதுவும் கிடையாது. அடுத்த முக்கியமான விஷயம், உங்கள் ஏசி மிஷினுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வயரிங் லைன் நல்லா திக்காக உள்ள ஒயர் போட்டு ஒரு எம்சிபி கொடுத்து ஒரு மினி சர்க்கியூட் பிரேக்கர் கொடுத்து உள்ள ஒரு போர்டை பயன்படுத்திங்க. டெம்பரரி போர்டெலாம் பயன்படுத்தினீங்கன்னா விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டில் இன்டோர் யூனிட் மாட்டியிருந்த இடம் செவத்தில் அது தெரியுது. அந்த இடத்துல ஒரு 3 இன்ச் அகலத்துக்கு ஒரு ஓட்டை போட்டிருக்கு. இன்டோர் யூனிட்டையும் அவுட்டோர் யூனிட்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஓட்டை போட்டிருக்காங்க. ஏசி மிஷினை பொருத்தும் போது, இன்ஸ்டால் பண்ணும்போது அவுட்டோர் யூனிட் பக்கம் இருக்கக்கூடிய அந்த துளையை, ஓட்டையை நல்லா சிமெண்ட் வச்சு பேக் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக அடைக்கணும். வெளிப்பக்கம் அந்த ஓட்டையில் ஒரு சின்ன கேப் இருந்தால் கூட அதன் வழியாக எறும்புகள், பூச்சிகள், வண்டுகள், குளவிகள், தேன் பூச்சிகள் எல்லாமே உள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளே நுழையிற பூச்சிகள் நல்லா கூடு கட்டி குஞ்சு பொரித்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடும். பூச்சிகள் கட்டுற கூடு தேன் கூடு மாதிரி நல்லா மெழுகால கருஞ்சிவப்பு நிறத்தில் கட்டப்படுது. அப்படி கட்டப்படுற அந்த மெழுகு கூடுகள் அந்த ஓட்டையில் மட்டும் இல்லை, ஏசி மெஷின்குள்ளேயும் பரவி மெஷின் பூரா கூடு கட்டிடுது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறது அந்த ஓட்டைக்குள்ளே அந்த மெழுகு கூடுகள் தான் கருப்பு நிறத்தில் கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்குது. எங்கள் வீட்டு ஏசி மெஷின் ஒர்க் பண்ணாமல் நின்று போனதுக்கு காரணம் இந்த பூச்சிகளுடைய மெழுகு கூடுகளின் பரவல் தான். இந்த மெழுகு கூடுகள் தான் கருஞ்சிவப்பு நிறத்தில் ஏதோ ஏசி மிஷினில் தீப்பிடிச்சு எரிஞ்சு போன மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. ஏசி மிஷினை அவ்வப்போது சுத்தப்படுத்துகிறோம், சர்வீஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சர்வீஸ் பண்ண வர்றவங்க மெஷினை மேலோட்டமாக தொடச்சிட்டு உள்ள ஃபில்டரை கழுவி தொடச்சி போட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்டோர் மிஷினையோ அவுட்டோர் மிஷினையோ கழட்டி க்ளீன் பண்ணுறது கிடையாது. நம்மளாலேயும் மெஷினோட உள்பக்கங்களை சுத்தம் பண்ண முடியாது. எங்கள் வீட்டில் நடந்த மாதிரி பூச்சிகள் மெழுகு கூடு தட்டுறதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி வெளிப்பக்கத்தை நல்லபடியாக அடைச்சி பராமரிக்கிறது தான். வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கும் போதாவது அந்த ஓட்டை அடப்பு சரியாக இருக்காங்கிறத செக் பண்ணுங்கள். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.